அன்பான இறைமக்களை உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் இன்று நாம் நம் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் குடும்ப உறுப்பினர்களையும் அவர்களுடைய தேவைகள் கருத்துக்கள் வேண்டுதல்கள் மஞ்சாட்டுக்கள் எல்லாவற்றையும் ஆண்டோருடைய பாதத்தில் சமர்ப்பித்து இன்றைய ஜபமாலே ஜெபிக்க இருக்கிறோம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே தேவரீர் எழுந்தருளிவாரும் பரலோகத்தில் உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும் தரித்திரர்களுடைய பிதாவே கொடைகளை கொடுக்கிறவரே இதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும் உத்தம ஆறுதலானவரே ஆத்திமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே பெரின்ப ரசமுள்ள இலைப்பாற்றியே பிரகாசத்தின் சுகமே வெயிலின் குளிர்ச்சியே அழுகையின் தேற்றரவே எழுந்தருளி வாரும் வெகு ஆனந்தத்தோடே கூடியிருக்கின்ற பிரகாசமே உமது விசுவாசிகளுடைய இதயங்களின் உற்பனங்களை நிரப்பும் உம்முடைய தெய்வீகமன்றியே மனிதரிடத்தில் குற்றம் இல்லாதது ஒன்றுமில்லை அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் பண்ணும் உலர்ந்ததை நனையும் நோவாயிருக்கிறதை இருக்கிறதை குணமாக்கும் வணங்காததை வணங்க பண்ணும் குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும் தவறினதை செம்மையாய் நடத்தும் உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழும் கொடுத்தரளும் புண்ணியத்தின் பேருகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்சானந்த சந்தோஷத்தையும் எங்களுக்கு தந்தரலும் ஆமீன் அளவில்லாத சகல நன்மையும் இருக்கிற சர்வேஸ்வரா சுவாமி நீச மனிதருமாய் நஞ்சறியாத பாவிகளுமாய் இருக்கிற அடியோர்கள் மட்டில்லாத மகிமை பிரதாபத்தை கொண்டிருக்கிற தேவரிடைய சன்னிதியிலே இருந்து ஜபம் பண்ண பாத்திரமாகாதவர்களாயிருந்தாலும் தேவரீருடைய அளவில்லாத தயையை நம்பிக்கொண்டு தேவரீருக்கு ஸ்துதி வணக்கமாகவும் புனித தேவமாதாவுக்கு ஸ்தோத்திரமாகவும் ஐம்பத்தி மூணு மணி ஜபம் பண்ண ஆசையாயிருக்கிறோம் இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்து பராக்கலாமல் முடிக்க தேவரீருடைய ஒத்தாசை கட்டளை பண்ணியர்களும் சுவாமி ஆமீன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் அன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார் பொந்தியுப்ளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தவரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திரு நம்புகின்றேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன் பாவ மன்னிப்பை நம்புகின்றேன் உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன் நிலை வாழ்வை நம்புகின்றேன் ஆமேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக மது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருளிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருளிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிற வயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் எஞ்சென்னும் இருப்பதாக ஆமீன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் அருளும் உமதி ரக்கம் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஒளியின் மறை உண்மைகள் முதலாவது இயேசு யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு பெற்றதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதெருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருளிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதரு வயிற்றின் கனியாகியே இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்ஜென்னும் இருப்பதாக ஆமீன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லாரையும் வினுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் இரண்டாவது காணாவூர் திருமணத்தில் இயேசு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிரு கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிற வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்னும் இருப்பதாக ஆமேன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் அருளும் உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் மூன்றாவது இயேசு விண்ணரசை பறைசாற்றியதை தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருளிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய கனியாகிய வயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிரு வயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்தமரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்னும் இருப்பதாக ஆமீன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியறளும் உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் நான்காவது ஏசு தாபோர் மலையில் உருமாற்றம் பெற்றதை தியானிப்போமாக வெண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் வெண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதொரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிற வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் வாழ்க உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்னும் இருப்பதாக ஆமேன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும் உமதி இரக்கம் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் ஐந்தாவது இயேசு கடைசி ராவிருந்துண்டதையும் நற்கருணை ஏற்படுத்தியதையும் தியானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருளிறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதூரு கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே வயிற்றின் கனியாகிய ஏசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிரு வயிற்றின் கனியாகிய ஏசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்ஜென்னும் இருப்பதாக ஆமீன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும் எல்லாரையும் வினுலுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும் அதி தூதரான புனித மிக்கேலே தேவதூதர்களான புனித கபிரேலே ரஃபேலே அப்போ சிலர்களான புனித ராயப்பரி சின்னப்பரி அருளப்பரி நாங்கள் எத்தனை பாவிகளாயிருந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொண்ட ஐம்பத்தி மூணு மணி ஜபத்தையும் உங்கள் சோதரங்களோடு ஒன்றாக கூட்டி புனித தேவமாதாவின் திருப்பாதத்தில் பாதகாணிக்காக வைக்க அவங்களை பிரார்த்தித்துக் ஆமீன் புனித ஜெபமாலை அன்னைக்கு புகழ் மாலை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மஞ்சாட்டை கேட்டர்லும் கிறிஸ்துவே எங்கள் மஞ்சாட்டை நன்றாக கேட்டர்லும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய எங்களை எங்களது ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய எங்களை எங்களது ரட்சியும் சுவாமி தூயா ஆவியாகிய சர்வேஸ்வரா எங்களது ரட்சியும் சுவாமி புனித தமதிருத்துவமாயிருக்கிற ஏக எங்களை எங்களே ரட்சியும் சுவாமி புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனுடைய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கன்னியர்களில் உத்தம புனித கன்னிகையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கபிரியேல் தூதரால் அருள் நிறைந்த மரியே என்று வாழ்த்தி வணங்கப்பட்ட ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இறைவனுடைய அன்னை என்று எலிசபெத் அம்மாளால் புகழ்ந்து அழைக்கப்பட்ட ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஜபமாலை தியானத்தினால் உம்மை போற்றுவது நலமென்று மறைநூல் அறிஞரான புனித பொனவேந்தூரால் அறிவிக்கப்பட்ட ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இந்த உத்தம ஜபத்தால் எல்லாரும் எல்லா நன்மைகளையும் உமது வழியாய் அடையலாம் என்று அவரால் அறிவிக்கப்பட்ட ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உள்ள தூதருக்கு இத்துதி மிகவும் ஓப்பானதாய் இருக்க தகுதியுள்ள ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறை சந்நிதிக்கு மிகவும் உகந்ததும் கொண்ட ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மன்னர் பத்து நரம்புள்ள வீணையால் இறைவனை வாழ்த்தியது போல ஜபமாலை என்னும் தூய கருவியால் துதிக்கப்படுகின்ற ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இஸ்ராயில் மைந்தர் நூற்றி ஐம்பது ராகம் உள்ளதாய் அமைத்த ஒரு இசை கருவி ஜபமாலைக்கு அடையாளமென மறை வல்லுநரால் அறிவிக்கப்பட்ட ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இந்த நூற்றி ஐம்பது ராகங்களும் ஜபமாலையின் நூத்தி ஐம்பது மணிகளுக்கு ஒப்பானவை என்பதால் மகிமை பெற்ற ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பக்தியுள்ள கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு இடையமாக கை கொள்ளும்படி அருளப்பட்ட ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இதன் பக்தியை கொண்டிருப்பவர்களுக்கு ஞான ஒளியாய் விளங்குகிற ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜபமாலை பக்தியாயிரு நமது தாசரை காப்பாற்ற பகைவரை தோற்கடித்த ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பக்தியை அறிக்கையிடும்படி புனித தோமினுக்கு என்ற சாமிநாதருக்கு கட்டளையிட்ட ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஜபமாலை எப்போதும் பக்தியுடன் ஜெபிப்பவர்களுக்கு எண்ணிலடங்கா பொதுமைகளை செய்தருளிய ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் பக்தியோடு ஜபமாலை தியானிப்போருக்கு நிரம்ப அருள் பாளிக்கும் ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜபமாலை தியானத்தை முழு பக்தியோடு செய்தல் விண்ணுலக பாதைக்கு ஓர் ஏணி என்று காண்பித்தருளிய ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் இறை இடைவிடாது ஜபிப்பதற்கு இது ஒரு உன்னத வழியாய் விளங்க செய்த ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் துறவியர் எப்போதும் இஜபபத்தினால் உமை துதிப்பதால் உமது ஆதரவை அடைய செய்கிற ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் குடும்பங்களில் அன்றாடம் ஜபமாலை செய்து உம்மை மன்றாடுவோர் தங்கள் நிலைமைக்கு ஏற்ற பலன்களை பெற செய்தருளும் ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மெய்யான ஜப தியானங்களுடைய ஒளியாகிய ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விசுவாசிகளுக்கு பாங்கான நல்வழியாகிய ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றாகிய ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மறை பொருள்களை எல்லாம் நிறைவாய்க் கொண்டிருக்கிற ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் புனிதர் அனைவருடைய மணிமுடியாகிய ஜபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செமரியாகி இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தறளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செமரியாகி இயேசுவே எங்கள் மஞ்சாட்டை கேட்டருளும் சுவாமி உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செமரியாகி இயேசுவே எங்களை தயப்படி ரட்சியும் சுவாமி கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜெபிப்போமாக ஆண்டவரே வானதுதர் அறிவித்ததால் உம் திருமகன் கிறிஸ்து மனிதரானது அறிந்திருக்கிற நாங்கள் அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் உயிர் தெழுதலின் மகிமையை அடைவோமாக ஜெபமாலை அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவதால் இந்த வரத்தை எங்கள் உள்ளத்தில் வேண்டும் என எங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவலியாக உண்மை மன்றாடுகிறோம் ஆமீன் புனித ஜெபமாலை அன்னையிடம் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் ஒப்பு கொடுத்து மௌனமாக ஜபிப்போம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இறை மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை என கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் மேலும் அக்டோபர் மாதம் முழுவதும் ஜபமாலை அன்னையின் மன்றாட்டு மாலையும் ஜபமாலையும் ஜபித்து பயன் பெறுங்கள் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி